காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவ.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடுநிற்ற நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த வேளையிலே சிறிது நேரம் தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரோமர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். இந்த இடத்திலே நாம் பார்த்தோம் என்றால், அநேக நேரத்திலே நாம் அநேக நற்கிரியைகளை செய்கிறதுண்டு. அந்த நற்கிரியைகளை செய்து அதற்கேற்ற பலனை நாம் எதிர்பார்ப்போம். நாம் செய்த நற்கிரியைகளுக்கு சரியான பலனை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், சரியான பலனை நாம் அடைந்து தீரவில்லை என்றால், நம்மளுடைய மனதில் ஒரு சில சோர்வுகள் நம்மளிடத்திலே காணப்படும். நாம் சோர்ந்து போனோம் என்றால் நற்கிரியைகளை செய்கிறதை நாம் என்ன பண்ணிடுவோம்? விட்டு விடுவோம். அதே போலதான் இந்த இடத்திலே மிகவும் தெளிவாக ரோமர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து. நாம் எந்த நேரத்திலுமே நாம் பெனிஃபிட்டை எதிர்பார்த்துட்டு செய்யாமல், நாம் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்கின்றவராக காணப்பட வேண்டும். பவுல் தெசலோனியருக்கு எழுதும்போது அவர் இப்படியாக சொல்லுகிறார், நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள். அதே இது கலாத்தியருக்கு எழுதும்போது அவர் சொல்லுகிறார், நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக என்று கலாத்தியரும் அதேதான் நம்மளுக்காக எழுதுகிறார். ஒருவேளை நாம் அநேக நற்காரியங்களை, நல்ல நல்ல செயல்களை செய்யும்போது எவ்வளவுதான் சோர்வு வந்தாலும் நாம் அதை சோர்ந்து போகாமல் அவர் எனக்கு நல்ல ஒரு காரியத்தை செய்வார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுதான் இந்த இடத்துல போட்டிருக்கிறது. நாம் சோர்ந்து போகாமல் நற்கிரிகளை செய்தோம் என்றால் நாம் எதெல்லாம் பெற்றுக்கொள்வோமாம்? மகிமையையும் கனத்தையும் அழியாமையுமே தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பாராம். நம்மளுக்கு நல்ல ஒரு நித்திய ஜீவனை அவர் அளிக்கிறதற்கு அவர் பாத்திரனாக இருக்கின்றார். நாம் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அந்த நித்திய ஜீவனை நீங்களும் நானும் அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன பண்ண வேண்டும்? சோர்ந்து போகாமல் நாம் நற்கிரியை செய்கிறவராக காணப்பட வேண்டும். பவுலை போல நாம் சோர்ந்து போகாமல் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த ஒரு மாதத்துக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். இந்த ஒரு 7வது மாதத்துக்குள்ளாக நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த மாதத்திலே நாம் ஒரு சில காரியங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்தெந்த இடத்திலெல்லாம் நான் என்னுடைய நற்கிரியைகளை செய்து நான் சோர்ந்து போய் இருக்கின்றேன், அந்த சோர்வை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும் என்று நாம் கேட்கப் போகிறோம். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோமா? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். மகா இரக்கமும் கிருபையும் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலேயும் நான் கற்றுக்கொண்ட இந்த வசனத்தின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசினதற்காக நன்றி. சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்கிறவராக எங்களை தகுதிப்படுத்தும். எந்த விதத்திலையும் சோர்ந்து போய் கலங்கி போய் இருக்காதபடி நீர் எங்களை பலப்படுத்தும். நீரே ஆசீர்வதித்து பெருக பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் இடைநிற்ற நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.